சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கான தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களும் பரிகாரங்களும். சிம்ம ராசியில் தோன்றிய உங்களின் குண நலன்கள்: கவர்ச்சிகரமான நவீன ஆடைகளுடன் நல்ல தோற்றப்பொலிவுடனும் மேனி எழிலுடனும் அங்க லட்சணங்களுடன் காணப்படும் நீங்கள் நேர்மையுடனும் கண்டிப்புடனும் நடந்து கொள்வீர்கள். மனதில் துணிவுடனும் செய்யும் செயல்களில் உறுதியுடனும் காணப்படும் உங்களை கர்வம் மிகுந்தவராக மற்றவர்கள் எண்ணுவார்கள். அவசியமான செயல்களில் எடுக்கும் முடிவுகள் உறுதியாகவும் நேர்மை பொருந்தியதாகவும் இருக்கும். ஆற்றலும் புதுமையும் மிக்க நவீன மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். நுண்கலைகளாகிய ஓவியம், சிற்பம், இசை, பேச்சு, கவிதை, கட்டுரை எழுதுதல், நாட்டியம் போன்றவற்றில் அலாதி விருப்பமும் ஈடுபாடும் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் வியந்து பாராட்டும்படியான முக்கிய செயல்களில் ஈடுபட்டு சாதனை படைப்பீர்கள். ஆன்மீக விஷயங்களிலும் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பதிலும் அவைகளை அனுசரித்து நடப்பதிலும் மிக நம்பிக்கை வைத்திருப்பீர்கள். சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோர் உங்களுக்கு உன்னதமான யோக பலன்களை வழங்குவார்கள். இதர கிரகங்களின் அனுகூலம் இருக்குமானால் வீடு, நிலம், வண்டி, வாகனம், பணியாட்கள் என சகல வசதிகளோடும் நீண்ட காலம் திடமாக வாழ்வீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் 1, 9, 10, 18, 19, 27, 28. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வங்கள் ஸ்ரீ காயத்ரி தேவி, சிவபெருமான். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்டக்கல் மாணிக்கம். இனி உங்களுக்கான பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமையில் விநாயகப் பெருமானுக்கு நெய் தீபமிட்டு அருகம்புல் மாலையிட்டு கொழுக்கட்டை நிவேதனம் செய்து மற்றவர்களுக்கு விநியோகித்து வழிபடுவது நல்ல பலன்களை தரும். சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபமிட்டு கருநீல வஸ்திரமும் கருநீல சங்கு மலர் மாலையும் அணிவித்து எள்ளுருண்டை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்க வேண்டும். இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில் நெய் தீபமிட்டு மஞ்சள் வஸ்திரமும் மஞ்சள் நிற மலர் மாலையும் அணிவித்து கொண்டைக்கடலை சுண்டலும் தேங்காய், வெல்லம், கடலைப்பருப்பு கலந்த போலியையும் நிவேதனம் செய்து வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை அளிக்கும். ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு சனிக்கிழமைகளில் நெய் தீபமிட்டு துளசி மாலையும் வடை மாலையும் அணிவித்து புளியோதரை நிவேதனம் செய்து வழங்கி வழிபடுவது நல்ல பலன் அளிக்கும். சனிக்கிழமையில் ராகு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு சித்திரங்களுடன் கூடிய கருப்பு வஸ்திரமும் மந்தார மாலையும் அணிவித்து உளுந்து வடை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கும். இந்த புத்தாண்டு மிக சிறப்பாக அமையும் உங்களுக்கு.